சுதந்திர போராட்ட வீரர் வெள்ளையத்தேவன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் மணிமண்டபத்திற்கு நேரில் வந்து மாலை அணிவித்து மரியாதை செய்தார். தூத்துக்குடி மாவட்டம் vallanadu பகுதியில் உள்ள சுதந்திர போராட்ட வீரர் வெள்ளையத்தேவனின் பிறந்தநாள் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத் அவர்கள் மணிமண்டபத்திற்கு நேரில் வந்து சுதந்திர போராட்ட வீரர் வெள்ளையத்தேவனுடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் கோட்டாட்சித் தலைவர் மற்றும் பல்வேறு அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து வெள்ளையத்தேவனுடைய வாரிசுகளை மாவட்ட ஆட்சியர் சந்தித்து சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மேலும் அந்த பகுதியில் திரண்டிருந்த வெள்ளையத்தேவனுடைய வாரிசுகள் மற்றும் பொதுமக்கள் அனைவர்களுக்கும் இனிப்புகள் வழங்கியும் தங்களுடைய வாழ்த்தையும் தெரிவித்தார். மணிமண்டப வளாகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் கோட்டாட்சித் தலைவர்கள் இருவரும் மரக்கன்றுகளை நட்டனர். அதன் பிறகு பராமரிப்பு பணிகள் செய்வதற்கு ஏற்பாடுகளையும் செய்தார்.